நான் என்னத்தை தான் தேடி போனாலும் எனக்கு கிடைக்கதே இல்லை. நானும் பிறந்ததிலிருந்து இன்றைக்கு இலக்கு என்னன்னு கேட்டால் ஒரு இலக்கை தேடி தேடி போகிறேன், எனக்கு கிடைக்குதே இல்லை. இன்றைக்கு காசுக்கு பின்னால் காசு உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும்னு போகிறேன். ஆனால் எனக்கு காசு வருகுதே இல்லை. எப்படியாவது கோடீஸ்வரன் ஆகணும் ஆகணும்னு ட்ரை பண்ணுறேன், ஆனால் கோடீஸ்வரன் ஆகுறனே இல்லை. ஏன் இந்த உலகத்தில் குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தான் கோடீஸ்வரன் இருக்காங்க? வாங்க பார்க்கலாம். உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் நினைக்கும் எப்படி என்று சொன்னால், நாம் நினைக்கும் ஒரு விதை இருக்கி, ஒரு விதை, அந்த விதையை நட்ட உடனே நமக்கு அறுவடை தேவைப்படுது. என்ன தேவைப்படுது? ஒரு விதையை நட்ட உடனே நமக்கு அறுவடை தேவைப்படுது இல்லையா? இது பிழைங்க, இது உங்களுக்கு விளங்குது இல்லை. நாம் விதையை நட்டா அந்த விதை என்ன செய்யுமாண்டுச்சுன்னா வேர் விடும். அந்த வேர் விடும் வரைக்கும் என்ன நடக்கும் மனுஷனா, மணல் வந்துக்கிட்டு சும்மா தான் இருக்கும். அப்போ பார்க்குற கண்ணுக்கு விளங்கும் எப்படி இருந்துச்சுன்னா, பைத்தியகாரன் ஒவ்வொரு நாளும் கொண்டு தண்ணியை தண்ணியை ஊத்துறான் மணலுக்குன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? பைத்தியகாரன் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கொழும்புறான், மணலுக்கு போய் தண்ணி ஊத்துறான், திருப்பி பின்னர போறான், மணலுக்கு தண்ணி ஊத்துறான். இவன் இந்த பைத்தியகாரணமாக செஞ்சுக்கிறானே பாரன், லூஷன் மாதிரியே செஞ்சுக்கிறான் இப்படி என்று சமுதாயத்திலிருந்து பார்க்குற கண்ணுங்களெல்லாம் கதைக்கும். ஆனால் அந்த விதை என்ன செய்யும் சொன்னா வேர் விடும். வேர் விடுறதுக்கு ஒரு ப்ராசஸ் நடக்கும், குறிப்பிட்ட காலம் தேவை. இப்போ வேர் விட்ட உடனே அந்த ஊற்றின தண்ணி, அந்த சூரியன், அந்த மணல், அந்த போசாக்கு, அந்த சக்தி, காற்று எல்லாம் கிடைக்க அந்த மரம் என்ன செய்யும் சொன்னா கொஞ்சம் தளிர் வரும், கொஞ்சம் தலையை தூக்கும். தலையை தூக்கக்க நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா அதை அப்படியோ பிச்சு விட்றாங்க. என்ன செய்கிறாங்க? அப்படியோ புட்டிங்கி பிச்சு எரிஞ்சிட்டு அவங்க இன்னொரு விதையை நாட்டுறாங்க. இன்னொரு விதையை நாட்டி போட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா திருப்பியும் இதையே செய்கிறாங்க. வாழ்க்கையெல்லாம் இப்படியே செஞ்சு செஞ்சு செஞ்சுக்கிருக்காங்க. இவங்களுக்கு புரியலை. அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா, பார்க்குற ஆண்களுக்கு மணலுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி தண்ணி இருக்கும். ஆனால் அந்த மணலுக்குள்ளே வச்ச விதைக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குங்க. அந்த ப்ராசஸ் நடந்து தளிர் விட்டு அது கன்றாகி கன்று ஒரு மரமாகி வாரத்துக்கு எத்தனை வருஷம் எடுக்கும்?
பாருங்க, எத்தனை வருஷம் எடுக்கும். இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு அது ஒரு மாமரமா உருவாகும். ஒரு மாமரம் உருவாகி இப்போ மாங்காய் பூக்கும். பூத்து பிஞ்சு வந்து மாங்காய் காய்க்கும். இப்போ பாருங்க, அந்த மாமரத்தில் இருக்க அந்த மாங்காவை பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு நமக்கு, இவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இப்போ அந்த வெளியிருந்து பேசின வாயெல்லாம் செல்லும், அடே பாருடா, இவன் வந்துட்டு மணலுக்கு தண்ணி ஊற்றல, இவன் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கான், இப்போ எப்படி காய்ச்சி கிடக்கு பாரு இந்த மாமரம் பண்ணி செல்லும் இல்லையா? இப்போ நீங்கள் என்ன செய்வீங்கன்னு அந்த ஒவ்வொரு மாம்பழத்தையும் சாப்பிட்டு மத்தாக்களும் கொடுத்து அந்த ஒவ்வொரு கொட்டையையும் எடுத்து திருப்பி நாட்டி ஒரு மாங்காட்டையே உருவாக்கிடுவீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு மாங்காடே உருவாயிரும் இல்லையா? இதுதாங்க பொறுமையாக இருக்க. ஒரு ப்ராசஸ் நடக்கும் வரைக்கும் அவசரப்படப்படா. அதில் நிறைய அனுபவங்கள் எடுத்துக்கோணும். எடுத்து லைஃப்பில் வந்துக்கிட்டு நாம் ஒரு இடத்த போகணும்னுச்சுன்னா நாம் என்ன செய்ய வேண்டாம், ஒரு இடத்தை நிற்கப்படா. இன்றைக்கு நீங்கள் லைஃப்பை பாருங்க, யாரெல்லாம் ஒரே இடத்தை இருக்காங்களோ அவங்க அவடத்தான் இருக்காங்க. சும்மா உதாரணம் அரசாங்க உத்தியோகத்தர் எடுத்து பாருங்க, அவங்க டிஓவா ஒர்க் பண்ணுறவங்க இன்றைக்கு டிஓவா தான் இருப்பாங்க. பென்ஷன் ஆனதுக்கு அப்புறம் DO pension ஆகிட்டு லைஃபே வேஸ்ட் அப்படின்னு வைத்துருவாங்க இல்லையா? இது மாதிரி தான் ஒரு வெறும் உங்களோட லைஃப்பில் அடிக்கடி சேஞ்ச் வந்துக்கிட்டு இருக்கணும். அதாவது நீங்கள் யாருன்றதை தேடணும். நீங்கள் இப்போ யோசிங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்கள் செய்கிற தொழில் காசிக்காக செய்கிறீங்களா சந்தோஷத்துக்காக செய்கிறீங்களா? உண்மையிலே மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்கள் செய்கிற தொழில் காசிக்காக செய்கிறீங்களா சந்தோஷத்துக்காக செய்கிறீங்களா? இன்றைக்கு அதிகமானாக்கள் காசிக்காக தான் தொழில் செய்கிறாங்க. காசிக்காக தொழில் செய்யவே படா, சந்தோஷத்துக்காக தான் தொழில் செய்யணும். என்ன காசிக்காக தொழில் செய்யாட்டி எப்படி? நீங்கள் சந்தோஷத்துக்காக தொழில் செய்யணும்னா நீங்கள் யாருன்றதை அடையாளம் காணணும். அடி நான் வந்துக்கிட்டு ஒரு மாமரம், இல்லை நான் ஒரு பனை மரம், இல்லை நான் ஒரு அப்பிள் மரம் ரெண்டா உங்களோட ப்ராசஸ் எல்லாம் வந்துக்கிட்டு அந்த மாங்காயையோ அந்த அப்பிள் காயையோ இல்லை அந்த தேயிலையோ தாரத்தில் அணிவிக்கணும். நீங்கள் ஒரு தென்னை மரமாக இருந்துக்கு இங்கே பாரு எல்லாரும் மாமரத்தை தான் சாப்பிட்றாங்கட்டு நீங்கள் என்ன நினைக்கிங்கன்னு சொன்னால் மாமரமாக மாற நினைக்கிங்க. உங்களால் ஏலா செத்து மடியிருக்கும். அப்போ நீங்கள் யாருன்றதை அடையாளம் காணும் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கே இருக்கணும். அப்போ நீங்கள் யாருன்றதை எப்படி அடையாளம் காண்ற? மாபெரும் ரகசியம் உண்டு. எப்படி அடையாளம் காண்றேன்டா, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையில் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கு நித்திர தூங்கா, அழுப்படிக்கா, பசிக்கா, டைம் போகிறதும் விளங்கா.
உங்களுக்கு நித்திர தூங்கா, அலுப்படிக்கா, பசிக்கா, டைம் போகிறதும் விளங்கா, மாச்சல் அடிக்கா, சந்தோஷமாக இருப்பீங்க. இப்போ அதான் நீங்கள். உதாரணமாக ஒரு பொம்பளை புள்ள இல்லாட்டி ஒரு ஆள் அடிக்கடி என்ன செய்கிறாருண்டா, ஸ்வீட்ஸ் ஒன்று செய்கிறார். ஒரு ஸ்வீட்ஸ் இப்போ அவங்களோட வாப்பா கூட கொண்டு போய், இல்லாட்டி கணவன்கிட்ட கொண்டு போய், மற்றவங்கள்ட்ட இங்கே பாருங்க, நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன் புதுசாக, எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, இதை பாருங்கன்னு சொல்கிறார். இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துட்டு, ஆ பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். திருப்பி அடுத்த என்ன செய்யுது, இன்னொரு அதே மாதிரி ஸ்வீட்ஸை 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 வித்தியாசமாக வித்தியாசமாக, இப்போ அதே சீனி, அதே மா, அதே சரக்கு, அதே சாமான் தான். ஆனால் டிஃப்ரெண்ட்டாக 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 டிஃப்ரெண்ட் அந்த புள்ள செஞ்சு பார்த்துக்கே இருக்கி. ரெண்டா அந்த பிள்ளைக்கு அதில் சந்தோஷம் இருக்கி. அந்த புள்ள ஸ்வீட்ஸை சரியாக செஞ்சு அனுப்பினா நல்ல டிஃப்ரெண்ட்டாக எல்லாருக்கும் போய் கிடைக்க மாதிரி இருக்கும். அப்போ அந்த புள்ள அந்த ஸ்வீட்ஸை கொடுக்கும். இது மாதிரி தாங்க ஒரு ஆள் என்ன செய்கிறாருண்டா, சின்ன பிள்ளை பிறந்த பிள்ளைக்கு உடுப்பு தச்சு தச்சு பார்க்காரு, பெரிய ஆட்களுக்கு டிஷர்ட் அடிச்சு பார்க்காரு, வித்தியாசம் வித்தியாசமாக வெட்டி வெட்டி பார்க்காரு. ரெண்டா அவருக்கு அதெல்லாம் சந்தோஷம் இருக்கும். இப்போ அவர் வைத்தியராக இருக்கலாம், ஆனால் வைத்தியத்தோட சந்தோஷம் ஏரியா. அவர் இப்போ வைத்தியராக இருப்பார், டாக்டராக இருப்பார். ஆனால் அந்த டாக்டர் ஒவ்வொரு நாளும் ஹாஸ்பிட்டலுக்கு போக, என்னத்துக்குடா இந்த தொழிலுக்கு போகிறோம், எதுவும் விளங்குது இல்லை, சரி ஏதோ படிச்சிட்டோம் கௌரவம் இருக்குன்றதுக்காக போவேன். ஆனால் அவர்கிட்ட கேட்டு பாருங்க, வைத்தியர் மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்டு பாருங்க, சந்தோஷம் இருக்காண்டு. ஏதோ சம்பளம் பெருகுது சொல்லி போகிற முடியும். ஆனால் அந்த வைத்தியருக்கோ அந்த ஊழியருக்கோ அந்த ஆளுக்கோ மரம் எடுத்து அதை டிசைனாக வெட்டி பூ கொத்துறதுல சந்தோஷம் இருக்கலாம். அப்போ அதான் அவர் அதை சரியா செஞ்சாருண்டா அவர் சிறப்பாக வருவார். அவர் அதை சரியா செய்யணும், தன்னை ஆறுன்றதை அடையாளம் காணணும், அதை வந்துட்டு சிறப்பாக செய்யணும். அவர் என்ன செய்வாருண்டா, ஒரு வழங்குவர் அறிக்காரு. உலகத்திலே மனுஷனை தவிர மற்ற எல்லாம் குடுக்கத்தில் அங்கே இருக்கும். மனுஷனை தவிர மற்ற எல்லாம் குடுக்கத்தில் குறியா இருக்கும். ஆனால் மனுஷன்தான் வாங்குறதுக்கு வாங்குறதுக்கு பறிக்கிறதுக்கு குறியா இருக்கான். நீங்கள் கொடுத்து பாருங்க, என்னத்தை கொடுக்க, உங்களுக்கு எதில் சந்தோஷம் இருக்கோ உங்களுக்கு அதை நீங்கள் கொடுங்க. இப்போ நமக்கு ஒரு அப்பிள் மரம் அப்பிளை தரும், சூரியன் வெளிச்சத்தை தருது, சந்திரன் தருது, எல்லாம் உலகத்தில் தருது. அது மாதிரி எவன் கொடுத்தானோ அவன் தான் உலகத்தில் உச்சத்தில் இருப்பான். இளையராஜா மியூசிக்கை கொடுத்தார், உச்சத்தில் இருக்கார். விஜய் நடிப்பை கொடுத்தார், உங்களை மகிழ்விச்சார். நீங்கள் அதை பார்த்து மகிழ்ந்திரியாட்டி அதை பார்க்க மாட்டீங்க, அவர் அட்ரஸ் இல்லாமல் போயிருப்பார். ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கை கொடுத்தார், சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட்டை கொடுத்தார். இப்போ குறிப்பிட்ட ஆட்கள் தான் என்ன செய்வாங்கன்னா கிரவுண்டில் நிற்பாங்க, கோடிக்கணக்கான ஆட்கள் பார்வையாளர்களாக தான் இருப்பாங்க. அதால் நீங்களும் இந்த சமூகத்துக்கு ஏதாவது கொடுக்கத்துல முனைப்பாயிரீங்க. நீங்கள் யாருன்றத அடையாளம் காணுங்க, அதில் எதில் சந்தோஷம் இருக்கின்றத அடையாளம் காணுங்க. அதான் நீங்கள். இதை நீங்கள் சரியாக செய்யுங்க, லைஃப்பில் நல்ல வெற்றி அடையலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.